ஹலோ மக்களே, இன்னைக்கு பாப்பாங்களோட ஸ்கூலில் பீஸா டே. ஸோ பீஸா டேனா என்னன்ட்டு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ பாப்பாங்களுக்கு லஞ்ச் கொடுக்க வேண்டியதில்லை. ஹஸ்பண்டும் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்து போகலை, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ண போகிறேன்னு சொன்னதுனால நமக்கு ரொம்பவே குஷி ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலை இல்லை. இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலையில் எந்திரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தட்டு தடுமாறி எந்திரிச்சு எப்படியோ ஒரு வழியாக அனுப்பிட வேண்டியதாக இருக்குது லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி. இன்றைக்கி அதுலேருந்து விடுதலைன்றதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தோசையும் பூண்டு சட்னி தான். இது மதுரை ஸ்டைல் பூண்டு சட்னி. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல் பூண்டுக்கு ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகு, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆனதும் அது ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இந்த பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு சட்னி செய்யும்போது கூட கொஞ்சம் சாம்பாரோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, கோஸ் கூட்டம், கருணக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்போம். பாய்.